செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நடிகோனே வெங்கடவானின் கோயில் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே என்று ஆழ்வார்கள் பாசுரம் சாதித்தபடி, அதாவது பகவானிலே படியாயிருந்தாலே போதும், அந்த செடி போன்ற வினைகள்லாம் கலைந்து போகும் என்று ஆழ்வாரின் கூற்றுப்படி தலமலை ஊற்றுமலை என்று சொல்லப்படக்கூடிய இந்த மலையினுடைய துவக்கமானது இங்கிருந்து ஊற்றுமலையில் ஆரம்பித்து அதனுடைய தொடர்ச்சியாக கொல்லிமலை வரைக்கும் சென்று முடிகிறது. அகத்தியர் எம்பெருமான் இங்கு வந்து சக்கராதேவி பிரதிஷ்டை செய்துள்ளார். அது மட்டும் அல்லாமல் துவாபர யுகம் முடிவடைந்து துவாபர யுகத்தில் சத்தியநாராயணன் அவதாரம் ஏற்பட்டது. சத்தியநாராயணன் அவதாரம் துவாபர யுகத்தில் ஏற்பட்ட பொழுது அந்த இங்கு இருக்கக்கூடிய சித்த முனிகணங்களும் முனிவர்கள் எல்லாம் பகவானை காண்பதற்கு பேராவல் கொண்டார்கள். அப்பொழுது துவாபரம் முடிந்து கலியுகம் பிறந்த காலகட்டத்தினாலே இங்கு பெரிய வேள்வி தீ ஒன்று எழுப்பினார்கள். அந்த வேள்வி தீ எழுப்பப்பட்ட பொழுது பகவான் காட்சி கொடுக்கிறார். எப்படி காட்சி கொடுக்கிறார் என்றால் மும்மூர்த்தி சகிதரா காட்சி கொடுக்கிறார். மும்மூர்த்தி சகிதரா காட்சி கொடுக்கின்ற பொழுது முனிவர்களுக்கு திருப்தி இல்லாமல் தாயாரோட காட்சி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே விஜயலட்சுமியோட காட்சிறார். அதன் பிறகு இந்த ஸ்தாபித்தவுடைய ஸ்தாபகர் டாக்டர் PN Shanmugam சாமிகள் அவருடைய திருவாக்கின்படி அவர் எதேச்சையாக இந்த தலத்தை ஆலயம் அமைப்பதற்கு தேர்ந்தெடுக்கிறார். அவ்வாறு தேர்ந்தெடுக்கின்ற பொழுது இந்த இடத்திலே அவர் பகவானை பிரதிஷ்டை செய்கிறார். பகவானை பிரதிஷ்டை செய்து நெடுங்காலம் வெகு சிறப்பாக பௌர்ணமி பூஜைகள் எல்லாம் நடத்தி வருகிறார். அவ்வாறு நடத்தி வந்து கொண்டிருக்கிற காலகட்டத்திலே எளிமையான ஒரு குடில் போன்ற அமைத்து அவர் தவ வலிமையை ஒரு 12 ஆண்டு காலம் இங்கு செலுத்தி அந்த தவத்தின் மூலமாக இந்த ஆலயத்தை உருவாக்குகிறார். அதன் பிறகு படிப்படியாக இப்படி பகவான் வந்து வளர்ந்திருக்கிறார். அது இல்லாமல் இந்த செவி வழியாக கேட்டது வந்து ஆதி காலத்திலே இருந்து முனிவர்கள் வழிபாடு செய்வதற்காகவே சிலாமூர்த்தியாக பகவானை பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்ததாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. அதோடு மட்டுமில்லாமல் இங்கு பௌர்ணமி விசேஷ காலம். பௌர்ணமி என்றாலே பகவானுடைய சத்தியநாராயணனுடைய கதை மகிமைதான் அனைவரும் அறிந்தது. அதுபோல இங்கு தடைப்பட்ட திருமணங்கள், கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், இந்த தோஷங்கள் இருந்தால் ஒரு ஏஜ் அதாவது 40 வயதானா கூட ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் ஆகாது. அது வந்து பெரிய ஜாதக ரீதியான பிரச்சனை. அப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் இங்கு பகவான் வந்து பௌர்ணமி பூஜையில் ஒரு 3 மாதங்கள் விரதம் இருந்து அவரை மானசீகமாக பிரார்த்தனை செய்து வந்த பொழுது அவங்களுக்கு அந்த திருமணம் கைகூடி வருவதாக எனது பகவானுடைய சேவையில் நாங்கள் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். இன்னொன்று என்று கேட்டால் குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியம் என்னுடைய அனுபவத்திலே இந்த ஆலயத்தில் 15 ஆண்டுகள் பணிபுரிந்த அனுபவத்திலே திருமணமாகி 15 ஆண்டுகள் இல்லாத தம்பதிக்கு எந்தெந்த ஆலயங்களுக்கு சென்று இந்த சத்தியநாராயண ஆலயத்தில் வந்து வழிபட்டால் போன செய்வழியா கேட்டு வந்த தம்பதியர் இங்கு பகவானை வழங்கி அவர்கள் 6 மாத காலங்கள் பௌர்ணமி விரதம் இருந்தார்கள். 6 மாத காலம் பௌர்ணமி விரதம் சொன்னோம். அந்த 6 மாத காலம் பௌர்ணமி விரதம் இருந்து அவர்களுக்கு 2 குழந்தைகளாக பகவானுடைய அனுகிரகம் கிடைத்தது. ஆகையால் இங்கு திருமணத்தடை நீக்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் ஒருவர் மிகுந்த சிரமத்தோடு உடல் பாகங்கள் அனைத்தும் சிதைவடைந்த நிலையில் பகவானை சரணாகதி என்று அவர் துணைவியார்கள் வந்தார்கள். அவர்களுக்கு யாக பூஜை மூலமாக அந்த சரீர ஆரோக்கியம் கிடைக்கப்பட்டது. இதையெல்லாம் இங்கு யோகவேலி. அதனால்தான் பகவானுடைய சன்னதியில் பார்த்தீர்கள் என்றால் பகவானுடைய சன்னதியில் வந்து எங்கேயுமே யாகவேள்வியினுடைய தீ இருக்காது, எந்த சன்னதியில் இருக்காது, இது திருப்பதி மட்டும்தான் இருக்கும். அதே போல இங்கு மட்டும்தான் சத்யநாராயணன் மும்மூர்த்தி ஸ்வரூபராக்கிறார். மும்மூர்த்தி ஸ்வரூபராக பிரம்மா, சிவன், விஷ்ணு இருக்கிறார். அதோடு மட்டுமில்லாமல் தற்போது ஐஸ்வர்யேஸ்வரும் எழுந்திருக்கிறார். ஆகையால் இந்த தலத்திற்கு வந்திருந்தால் எத்தனை ஜென்மத்தினுடைய பாவங்கள் இருந்தாலும் கழிந்து போகும். அது மூலமாக நமது கர்ம வினை எல்லாம் கழிந்து போகும். நீங்கள் தொடர்ந்து பகவானை சத்யநாராயணனை வழிபட்டுக் கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது உங்கள் கர்ம வினைகள், அதாவது சற்று வருகின்ற காலகட்டத்திலே சில கஷ்டங்கள் தோன்றும். அந்த கஷ்டங்கள் எதுக்கென்றால் நமது ஊழ்வினையை கழிப்பதற்காக பகவான் சின்ன சின்ன சோதனைகளை கொடுத்திருக்கிறார். அதை தாங்கிக் கொண்டு நம்ம பகவானை வழிபடுகின்ற பொழுது நமது கர்மவினை எல்லாம் நமது சந்ததிதான் வாழ்வாங்கு வாழ்வார் என்று சத்தியநாராயணன் அருள்வாக்கு கொடுத்துள்ளார். அடியேன் பெயர் RP Madhava Sivaguruji.
அருள்மிகு ஸ்ரீ சத்யநாராயணமூர்த்தி அவர்களுடைய உத்தரவின்படி சுமார் 40 வருடங்களுக்கு முன்னால் இங்கு ஆலயம் சிறிதாக கட்டப்பட்டு 15 வருடங்கள் கழித்து கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. அதற்கு பின்னால் இப்பொழுது 19 வருடங்கள் கழித்து இரண்டாவது கும்பாபிஷேகம் செய்கின்றோம். இந்த ஆலயத்தின் ஸ்தாபகர் டாக்டர் PN Sharma ஆகிய நான், தலைவி டாக்டர் வி மணிமேகலை அவர்கள், செயலாளர் டாக்டர் ஸ்ரீனிவாசன் MD அவர்கள், அவர் இப்பொழுது அமெரிக்காவில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்.
இங்கு இந்த ஆலயம் மிகச் சிறப்பாக இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருப்பதற்கு காரணமானவர் மாயவன் குருஜி அவர்களும், துளசிராமன் அவர்களும், வாக்கர்ஸ் கிளப் அவர்களும் மற்றும் பழைய என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் இந்த இதற்காக உழைப்பையும் பொருள்களையும் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சத்யநாராயணமூர்த்தி ஆலயமானது எல்லா நலன்களையும் எல்லோருக்கும் தரக்கூடியது. இது சித்தர்கள் வாழுகின்ற பூமியானது. இதை நீங்கள் உணர்வுபூர்வமாக உணரலாம், கண்கூடாக நேராகவும் பார்க்கலாம். அற்புதமான பூமி, அற்புதமான சக்தி வாய்ந்தது. சத்யநாராயண மூர்த்தி முதலில் சின்ன மூர்த்தியாக இருந்தார். இப்பொழுது மிக பெரிய அளவில் இப்பொழுது ஸ்தாபனம் செய்துள்ளோம். அவருக்கு துணையாக ஐஸ்வரேஸ்வரர் சொர்ணாகர்ஷண பைரவர் அவர்களும் இங்கு எழுந்தருளியுள்ளார். அனைவரும் அனைத்து நலன்களையும் பெற்று லட்சுமி கடாட்சத்துடன் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறோம். மேலும் ஐஸ்வர்ய அருளால் அனைத்து செல்வங்களையும் பெற்று வாழ வேண்டும். இதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து மக்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் அனைவருக்கும் நன்றியையும் கூறிக்கொள்கிறோம். வேண்டிய வரங்களை தருபவர், மிகச் சிறப்பானதை செய்து கொடுப்பவர் சத்யநாராயணர் அவர்கள். புது பஸ் ஸ்டாண்ட் வருவதுனாக்கா திருச்சி மெயின் ரோடு வழியா வந்து சீலநாயக்கன்பட்டி பைபாஸ் வந்தவொடனே இடது பக்கம் ஊத்துமலைன்னு போர்டு போட்டிருக்கும். அந்த மலை மேல் ஏறி வந்தால் நடைபாதையும் அமைக்கப்பட்டுள்ளது, கார் செல்லும் பாதையும் அமைக்கப்பட்டுள்ளது. மக்களுக்கு வேண்டிய அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது இங்கு. என்னுடைய பெயர் டாக்டர் PN Shanmugam, diabetologist. என்னுடைய தலைவி டாக்டர் V Manimekalai, gynaecologist. Sun வந்து அமெரிக்காவில் இருக்க டாக்டர் ஸ்ரீனிவாசன் அவர்கள், அவர் செயலாளர்.
இரண்டாவது கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதற்கு முன்னாடி 19 வருஷத்துக்கு முன்னாடி நடைபெற்றது. இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூர்த்தி வந்து எங்கள் இதில் இடத்துக்கு வந்து 40 வருஷம் ஆகுது. அது படிப்படியாக சின்ன குடிசையில் ஆரம்பித்து, அதுக்கப்புறம் சின்ன ஒரு ஆலயம் கட்டி, அதுக்கப்புறம் இப்போ வந்து ஆலயம் கட்டி ரோடெல்லாம் போட்டு படிக்கட்டெல்லாம் போட்டு மக்களுக்கு வேணுங்கிற வந்து போகிறதுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இது வந்து நானும் எங்கள் கணவர் டாக்டர் சண்முகமும் எங்கள் பையன் ஸ்ரீனிவாசனும் முயற்சி எடுத்து நாங்கள் ஆரம்பித்து வச்சது. இப்போ வந்து டாக்டர் மணிமேகலை.